தீய சக்திகளை ஒழிப்பதற்காக நடிகர் விஜய் வந்து எங்களோட சேர்ந்து பயணிக்கணும் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் போன்றவங்களை அழைப்பு விடுக்கிறாங்க. விஜய் எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க உங்களோட பார்வை?
தமிழிசை சவுந்தரராஜன் நினைச்சதை பேசுவாங்க. இன்னொருத்தர் யார சொன்னீங்க?
நயினார் தான்.
நயினார் நாகேந்திரன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவங்க அப்பா நயினார் தேவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர். ஆனா அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்கிறாரேன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி நல்ல போஸ்ட்ல இருக்காரு, மந்திரியா இருக்கும் போதே நல்ல பேர் வாங்கினவர், நல்ல மனுஷன், சம்பந்தம் இல்லாம எங்களோடு கூட்டணியில இருந்து ஒரு கட்சி பேசிக் கொண்டிருக்கிறதுன்னு சும்மா ஒரு புதிரை அவிழ்த்து விடுறதா அது பொறுப்பற்ற தன்மை.
இப்ப எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல.
அது ஒரு வார்த்தை நடக்கல, நடக்கவும் நடக்காது.
இந்த மத்திய இணையமைச்சரா துரை வைகோ பதவி இருப்பான்னு கூட ஒரு செய்தி வந்து இது எல்லாம் யார்?
எப்படிதான் டூப்புகளை விடுவாங்களோ தெரியல. நாங்க அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. இது ஒரு செய்தியை பார்த்த உடனே பரவாயில்ல, மதிமுக ஒரு பெரிய எழுத்துலையாவது வந்திருக்கு. பேப்பர்ல நமக்கு ஒரு மூலையில 4 வரி போடுவாங்க, இன்னைக்கு தலைப்புல வந்திருக்குன்னு அந்த ஒரு சந்தோஷம் தானே தவிர அந்த மாதிரி எல்லாம் போய் பேரம் பேசுற வழக்கம் எங்ககிட்ட இல்ல. வெளிப்படையா ஓப்பன்னஸ் வெளிப்படையா சொல்லிடுவோம் அப்படின்னா அப்படி யாரும் பேசல. எங்க கிட்ட பேசுற தைரியம் யாருக்கும் வராது.
அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது அதிமுக ஒரு பலமான ஒரு கூட்டணியா அமையுங்க. கடந்த காலத்துல இருந்திருக்காங்க. நீங்க ரெண்டு கட்சியோடையும் கூட்டணி வைத்த அனுபவம் கொண்டவங்க தான். அதிமுக ஒரு பலமான கட்சிங்கிறத நீங்க ஒத்துக்குவீங்க. இந்த கூட்டணி வந்து பலமா பலவீனமா யாருக்கு லாபம்?
திமுக கூட்டணி வலுவான கூட்டணிங்க. திமுகவுக்கு முன்னை விட செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது. அதனால திமுக கூட்டணி சுலபத்தில் வெற்றி பெற்றுவிடும்.
திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை கட்டிட்டு போகணும்னு சொல்லி நிறைய கட்சிகள் எதிர்பார்க்கிறாங்க.
அவர் தான் உறுதியா திருமாவளவன் நான் திமுக அணியில தான் இருக்கிறேன்னு 100 தடவை சொல்லிட்டாரே. அதுக்கு பிறகு அதுல என்ன குழப்பம் இருக்கு? ஒண்ணு இல்லை, அவர் உறுதியா இருக்கிறாரு. சிறுத்தைகள் இந்த அணியில் தான் இருப்போம்ங்கிறதை பலமுறை தெளிவுபடுத்தி சொல்லிவிட்டாரே. அதுக்கு பிறகு கற்பனையா செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் செயலாளர் சண்முகம் வந்து கடந்த தேர்தல் போல நாங்க இருக்க மாட்டோம், கூடுதல் இடங்களை நாங்க கேட்டு பெறுவோம், இல்லைன்னா வேறு முடிவு எடுக்க தயங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
அவர் ஒரு கட்சிக்கு மாநில செயலாளர். அவர் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்றாரு.
இல்ல அவங்க
அதை நான் கமெண்ட் பண்ண விரும்பல.
ஐயா அரசுடைய குறைபாடுகள், ஆக்கிரமிப்பு அகற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்ல சிபிஎம் வந்து சில இயக்கங்கள் எல்லாம் நடந்தது தமிழக அரசுக்கு எதிராக.
கல்விக்கான நிதி
ஆனா அந்த மாதிரியான செயல்பாடுகள் எதுவுமே மதிமுக இந்த ஒரு 4 வருஷத்துல இல்லையே.
நீங்க கம்யூனிஸ்டுகள் வேறு, சிறுத்தைகள் வேறு, மதிமுக வேறு.
காரணம், திமுகவும் திராவிட இயக்கம், மதிமுகவும் திராவிட இயக்கம். அதனால அவர்களுக்கு இந்த நிர்பந்தம் கிடையாது. அதனால நாங்கள் எதுவும் விமர்சனம் செய்வதில்லை. ரெண்டுமே திராவிட இயக்கம். அவங்க கம்யூனிஸ்டுகள் தினம் ஒரு கருத்தை கூட சொல்லலாம், அப்புறம் மாத்திக்கலாம், அதை பற்றி ஒண்ணும் இல்லை. அவங்க அகில இந்திய கட்சி. விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு பந்தமும் பிணைப்பும் அவசியம் இல்லை. அவர்களும் தங்கள் கருத்துக்களை சொல்லுகிறார்கள், அரசை விமர்சிக்கிறார்கள், அதே நேரத்தில் கூட்டணியில் உறுதியாக இருக்கிறார்கள்.